சட்டமன்றத்துல எதிர்கட்சி துணைத் தலைவர் என்ன சொன்னாரு, நீங்க சின்ன மீன், நீங்க வந்தீங்கன்னா நாங்க அரணா இருப்போம். நீங்க அப்புறம் ஒரு படி போய் என்ன சொன்னாரு, நீங்க வரலன்னா DMK உங்களை அழிச்சிரும். அவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சனால மட்டும்தான் விஜய் வந்து சேஃப் கார்டு ஆச்சுன்னு தான் நான் ஒத்துக்கணும். அதை யூஸ் பண்ணி அந்த காரணத்தை காட்டி நீங்க எங்களை கூட்டணி கூப்பிட்ட விதம் வந்து தப்புன்னு. நம்ம சிபிஐ கேட்கலன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஈவன் ஒரு நடுவில் ஒருத்தர் ஃபைல் சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ணவர் வந்து ADMK சார்பாக ஃபைல் பண்ணான்னு ஒரு ரூமர் கூட கிளம்பிச்சு. கடைசியில் அதை என்ன பண்ணிட்டாங்க, திருப்பி TVK தான் பண்ணுச்சுன்ற மாதிரி ஒரு இவங்களுக்கு அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்துல, மீடியாவுக்கு நியூஸ் விஜயனை பத்தி பேசணும், ஆனா என்ன நரேஷன் செட் பண்ணணுன்றது அவங்க முடிவு பண்றது, DMK முடிவு பண்ணுது, பெண் நிறுவனம் முடிவு பண்ணுது.
ம். ம்.
இவங்க நினைச்சிருந்தா அதை நடந்த விஷயத்த ரியாலிட்டியா ரிப்போர்ட் பண்ணணும், அதுதான் உண்மை, அதுதான் பண்ணணும்.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு சுத்தி விடுறது. நாங்க சிபிஐ கேட்கவே இல்லை. அதிமுகவும் பிஜேபியும் பிளான் பண்ணி அதை செஞ்சிருக்கு.
ம்.
நாங்க அப்பயும் அது நீங்க இந்த கோர்ட் ஆர்டரை படிச்சீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல ஃபர்ஸ்ட் சிபிஐ தான் வருது.